அட என்னங்க இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். அரசியல் களத்தில் துரோகம், நட்பு, பகை இது எல்லாமே உருவாகும். அப்படி உருவாகிற பொழுது அரசியலில் யாரை நம்புறது, இவங்களை நம்புறதா அவங்கள நம்புறதான்றத ஒரு தெளிவான குழப்பம் நமக்கு வரும். இந்த தெளிவான குழப்பம் தமிழக அரசியலில் நாம் தமிழர் கட்சிக்குள்ளேயும் வந்திருக்குது. இந்த நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியேறிய சிலர் திமுக ஆதரவு நிலைப்பாடு, அதே சமயத்தில் திமுக ஸ்ட்ரைட்டாக கூட்டணி வைக்காமல் திமுகவோட ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்கு பிச்சை எடுக்கிற கட்சியோட கூட்டணி வைக்கிறாங்க. அப்படி கூட்டணி வைக்கிற நிகழ்வு நடந்துகிட்டு இருக்குது. அப்படி நடந்துகிட்டு இருக்கிற பொழுது எதிர்த்தாப்பில் வச்சிருக்கிற மைக்கை ஆஃப் பண்ணியிருக்கிறாங்களா ஆன் பண்ணியிருக்காங்களா தெரியாமலே டேபிளில் உட்காந்து ஒரு விஷயத்த டிஸ்கஸ் பண்ணிட்டாங்க. அந்த டிஸ்கஸ் பண்ண விஷயம் என்னங்கிறத உங்களுக்கு போடுறேன் பாருங்க.
அண்ணா ஜெய்தண்ணா, சென்னை திருவள்ளூர் காஞ்சிபுரம் செங்கல்பட்டு சார். சென்னை திருவள்ளூர் காஞ்சிபுரம் செங்கல்பட்டு.
எங்க டாக்டர் இளவஞ்சி வரல?
அது வந்து இன்னும் ஒரு பத்து நாளில் வரேன். அவங்க வீட்டுக்காரர் கொஞ்சம் அமைதியாக இருக்கிறான்.
இல்லையா? ஏப்ரல் பதினாலு சொல்லிச்சு, அப்புறம் திரும்ப இன்னைக்கே வர்றேன்னு சொல்லிச்சு.
அப்படிதான் சொல்லுது.
பார்த்தீங்களா, அவங்க ஏன் வரல அப்படின்னு ஒருத்தவங்களை பற்றி கேட்குறாங்க. அந்த அவங்க ஒரு பெரிய யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க. அந்த அவங்க பல பேரை இன்டர்வியூ எடுத்து போடுறாங்க. அந்த அவங்க நாம் தமிழர் கட்சியை தொடர்ந்து சீண்டல் வேலைகள் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் தமிழ் தேசிய களத்தில் உறுதியாக நிற்கிறேன்னு பேசுவாங்க. உங்களுக்கு புரியுதா நான் சொல்ல வர்றது? அந்த அவங்களுக்கு நிறைய பேர் ஃபயர் விட்டுக்கிட்டு இருந்தீங்க. நம்ம சேனல்லேருந்து நண்பர்கள் சில பேர் கூட ஃபயர் விட்டு அவங்கள பற்றி பேசுங்க அப்படின்னு கூட கமெண்டில் போட்டிருந்தீங்க. இப்போ அவங்கள பற்றி பேச வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன். அந்த அவங்க எவங்க அப்படின்றத அந்த வீடியோ கரெக்டாக கவனிச்சவங்களுக்கு தெரியும். ஒரு கட்சியினுடைய தலைவர் அவங்க வரலையா அப்படின்னு கேட்குறாரு. அவங்க வர்ற நிகழ்ச்சி சொல் இப்போ சொன்னாங்களே, இப்போ ஏன் வரல, இதுக்கு முன்னாடி சொன்னாங்களே இப்போ ஏன் வரலங்கிறத கேட்குறாங்க. எது ரெண்டு பேரும் நாம் தமிழர் கட்சிக்குள்ளிருந்து ஆட்களை கொஞ்சம் கொஞ்சமாக பிரெயின் வாஷ் பண்ணி மண்டையை கழுவி தனியாக ஒரு இயக்கத்தை கட்டமைச்சு, இயக்கம் கட்டமைக்கிறது போல கட்டமைச்சு திமுக ஆதரவு நிலைப்பாட்டை எடுக்க வைக்கிறாங்க. இவ்வளவுதாங்க அரசியல், இவ்வளோதான் அரசியல். தமிழனுக்கு அரசியல் அப்படின்னு வரும்பொழுது அண்ணன் seeman அவர்களை தவிர்த்து இனி அரசியல் எழுத முடியாது. நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியே போன பலர் சொன்ன காரணங்கள் எல்லாம் இப்போ பொய்ன்னு உங்களுக்கு தெரிஞ்சு போச்சா? காரணங்கள் அடுக்கடுக்காக அடுக்குதாங்க அண்ணன் seeman அவர்கள் மேலே தனிப்பட்ட குற்றச்சாட்டு அடுக்கிட்டு எங்கே போய் சேர்றாங்க? ஸ்ட்ரைட்டாக திமுகவில் சேர்ந்துருக்கலாம். ராஜீவ்காந்தியே ஸ்ட்ரைட்டாக திமுக சேர்ந்தார், ஒரு மரியாதையாக வச்சுக்கலாம். திமுக கூட ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்கு பிச்சை எடுக்கிற கட்சி கூட போயிட்டு அது கூட கூட்டணி வச்சு திமுக குலைக்கிறது. நாங்கள் திமுக இல்லை, தனித்த பேராற்றலாக இயங்கக்கூடிய, தமிழ் தேசிய கருத்தில் உரிமையாக நிற்கக்கூடிய, உறுதியாக நிற்கக்கூடிய வேல்முருகன் அவரிடத்துல நிற்கிறான், அவர் தான் அங்கே நிற்கிறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. இது கிட்டத்தட்ட கமலஹாசன் பேசுகிற மாதிரி தான், எதுவுமே புரியாதில்ல. அதே போல தான் நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியே போன பலர் இந்த அரசியல் செய்கிறாங்க. வெளியிலிருந்து நாங்கள் தமிழ் தேசியத்தை ஆதரிக்கிறோம் அப்படின்னு பேசுகிற நண்பர் பாரிசாலன் உட்பட சில நேரங்களில் தவறான முடிவு எடுக்கிறாரோ அப்படின்ற வருத்தம் எனக்கு வருது. நண்பர் பாரிசாலன் தன்னுடைய அரசியல் ஸ்டாண்டை இது வரைக்கும் உறுதியாக சொல்லலை. நான் நாம் தமிழர் கட்சியோட நிற்கிறேனா அல்லது வெற்றிக்குமரன் அணியோட நிற்கிறேனான்னு எதிர்காலத்தில் அதுவும் தெரிஞ்சிடும். இன்னும் ஒரு வருஷத்தில் சட்டமன்ற தேர்தல் வருது, அப்போவே தெரிஞ்சு போயிடும். ஆனால் வெற்றிக்குமரன் அணி, அவரை நம்பி போன கூட்டங்கள், நாம் தமிழர் கட்சியிலேருந்து நிர்வாக சிக்கல்களால் வெளியே போனவங்க எல்லாருமே ஒரு கட்டத்தில் கோபாலபுரம் வாசலில் போய் தான் வண்டியை ட்ராப் பண்ணுறாங்க. உங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னா தொடர்ந்து அரசியலை கவனிங்க. நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியே போனவங்க எங்கே போகிறாங்க, என்ன பேசுகிறாங்க, அவங்க நடத்தக்கூடிய யூடியூப் சேனல்களில் எந்த மாதிரியான பேட்டிகள் எடுக்கிறாங்க, யாரை பேட்டி எடுத்து போடுறாங்க, அந்த பேட்டிகளில் என்ன தகவல் பரிமாறப்படுது, இது எல்லாமே நுட்பமாக கவனிங்க. அவங்க சொன்ன ஒரு யூடியூப் சேனலை சார்ந்த ஒருத்தவங்க தொடர்ந்து நாம் தமிழர் கட்சிக்கு எதிர்நிலைப்பாடு, அதே சமயத்தில் தமிழ் தேசிய ஆதரவு நிலைப்பாடு, இந்த கோணத்தில் எடுத்து போட்டுகிட்டே இருந்தாங்க. அவருக்கு வரலையா அப்படின்ட்டு ஒரு கட்சியோட தலைவரே கேட்குறாரு. இவங்கெல்லாம் ப்ரீ பிளான்டாக ஒரு வருஷ காலமாக இதை நகர்த்தி கொண்டு வந்து இங்கே சேர்க்குறாங்க. ஆனால் நேற்று தான் திடீர்னு நம்ம கட்சியிலேருந்து வெளியே போனது போல் இவங்களே லெட்டர் பேட் போடுறாங்க, இவங்களே மீடியா கூப்பிட்டு பேசுகிறாங்க. எவ்வளவு பர்ஃபெக்ட் பிளானிங் பாருங்கள். தமிழனுக்கு எதிரி தமிழன் தான், வேற யாரும் இல்லை, வேற யாரும் இல்லை. இந்த லட்சணத்தில் போயிட்டு இருக்குது அரசியல். இந்த அரசியல் சாக்கடைக்குள்ளதான் அண்ணன் சீமான் அவர்கள் செய்கிறாரு, நீந்தி நல்ல முத்துக்களை எடுத்து மக்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறாரு. அரசியல் சாக்கடையாக போச்சு, சுத்தம் பண்ணணும்னு நினைக்கிறாரு. ஆனால் இங்கே போகிற போல சாக்கடை அள்ளி அள்ளி மேலே ஏறிறாங்க. சரி, என் மன கருத்துக்களை பதிவு செஞ்சுட்டேன். உங்களுக்கு சில மனசில் ஆழமான கோபம் இருந்திருக்கும் அந்த மாதிரியான யூடியூபர்கள் மேலே இருந்துச்சுன்னா பதிவு செய்யுங்க. இங்கே யூடியூப்பில் வீடியோ போடுற பல பேர் வருமானத்துக்காக தான் போடுறாங்க, அது உண்மை, நான் உட்பட. சரிதானா? இங்கே நான் அந்த காசை வாங்கி அப்படியே கோட்டை கட்டிடல. நம்ம வாங்குற காசு என்ன பண்ணுறோம், ஆஃபீஸ் வாடகைக்கு வர்றவங்களுக்கு சம்பளம், சம்பளமே பல பாக்கி நம்ம எடிட்டர்கிட்ட கேட்டால் சொல்லுவாப்புல. இந்த லட்சணத்தில் தான் கம்பெனி போய்கிட்டு இருக்குது. ஆனால் இந்த யூடியூப் வச்சு ஒரு கூட்டம் செய்யுது, சம்பாதிக்குது. சம்பாரிச்சு போட்டு பேசு தமிழா ராஜவேல் நாகராஜன் நம்புனீங்க, உம்பளச்சேரி மாடு வளர்க்க போகிறேன்னா என்ன ஆனா அவன் பிஜேபியில் சேர்ந்துட்டான், அங்கே போய் பிஜேபிலேயே ஆட்டையை போடுறான். ஒரு குரூப் இப்போ என்ன செய்யுது, உட்காந்து பேசுது, வெற்றிக்குமரனை பேட்டி எடுக்குது, எல்லாம் பண்ணுது. கரெக்டு தான், நம்மளும் வெற்றிக்குமரன் பேட்டி கொடுத்தா எடுக்க தான் செய்ய போகிறோம். ஆனால் நோக்கம் என்னவா இருக்குதுங்கிறதான் கேள்வி. நாம் தமிழர் கட்சியை வளர்க்கிற நோக்கத்தோட கேள்வியை கேட்படுதா, இல்லை நாம் தமிழர் கட்சியை சிதைக்கிற நோக்கத்தோட கேள்வி கேட்கப்படுதா அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
tamilthesiyam, தமிழர் கருத்துக்கள் நமக்கு இருக்கணும் தாங்க, எல்லாரும் இருக்கணும் தாங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான். ஆனால் என்ன செய்யறது, வெளியில் இருக்கிற கட்சிகளிலிருந்து ஆட்களை உடச்சி உள்ளே கொண்டு வந்தாங்கன்னா பரவாயில்ல. நாம் தமிழர் கட்சின்னு ஒரு சின்ன சின்ன விஷயமா கொஞ்சமாக ஆட்களை சேர்த்து வந்தால் இந்த கட்சிக்கு நடுவில் ஒரு பிரிவினை உண்டு பண்ணி இங்கிருந்து ஆட்களை கொண்டு போய் மறுபடியும் திமுக கூடாரத்தில் சேர்க்கறது, அது எப்படி தமிழ் தேசிய அரசியலாக மாறும்? டோல்கேட் வேல்முருகனோட கட்சியிலேருந்து ஒரு கூட்டத்துக்கு கொண்டாந்து சேர்த்துட்டாங்கன்னா அது ஆரோக்கியமான அரசியலாக இருக்கும். ஆனால் இங்கே இருக்கிறவங்களை கூட்டு போய் அந்த கட்சியில் சேர்த்தா அது எப்படி ஆரோக்கியமான அரசியலாக இருக்குது? திரும்ப அவருடைய கட்சியிலேருந்து ஒரு கூட்டத்தை கொண்டு வந்து நாம் தமிழர் கட்சியில் சேர்க்குறாங்கன்னா அது ஆரோக்கியமான அரசியலாக இருக்கும். இங்கே இருக்கிறவங்களை கொண்டு போய் அந்த கட்சியில் சேர்த்தா அது எப்படி ஆரோக்கியமாக இருக்கும்? என் மன கருத்துக்களை பதிவு செஞ்சுட்டேன். யாரையுமே எப்போதையும் நம்பாதீங்க, சந்தேக கண்ணோட பாருங்க. நான் உட்பட என்னையும் சேர்த்தான். யூடியூப்பில் பேசுகிற எல்லாரும் நல்லவங்க கிடையாது, என்னையும் சேர்த்து சொல்கிறேன். எல்லோரையும் சந்தேக கண்ணோட அணுகுங்க. இப்படித்தான் ராஜவேலை நம்பிட்டீங்க, அப்புறம் ஓடு ரெண்டு நாளைக்கு வந்து கமெண்டில் கதறீங்க. இந்த இப்போ ஒருத்தவங்க அப்படி பண்ணிட்டாங்க, இனிமேல் கமெண்டில் கதறுவீங்க. இப்படித்தான் ஒரு இன்டர்வியூவர் ஒருத்தர் நம்புனீங்க, அவன் என்ன மதனா மதன் ரவிச்சந்திரன் ஒரு வீடியோ போட்டு விட்டேன், எக்ஸ்போஸ் என்ன நடக்குது பண்ணேன். அப்போ தான் பீரை வாங்கி சைடில் சொல்லும்ல சொல்லுனாப்புல ராஜவேலு. அந்த வீடியோவில் சில யூடியூபர்ஸ்லாம் இருந்தாங்க. அவங்கள பார்த்துட்டு அப்புறம் கொஞ்ச நாளைக்கு ரொம்ப நல்லவே நம்மளாடா அப்படின்னு கதறீங்க. யாரையும் நம்பாதீங்க. நமக்கு ஒரே ஒரு ஆள் தான் கரெக்டான ஆள், நம்புங்க. அண்ணன் சீமானவர்கள் என்ன பேசுகிறாரோ அது மட்டும்தான் சரி. அவர் என்ன சொல்ல விரும்புகிறாரோ அதை மட்டும் கவனிங்க. கூட இருக்கிறவங்க மற்றவங்க பேசுகிறதெல்லாம் சும்மா ஒப்புக்கு சப்பா கவனிங்களே தவிர அதை நம்பிடாதீங்கன்னு சொல்ல வரேன். புரிஞ்சுங்களா? எப்போ வேணாலும் இன்னமும் நாம் தமிழர் கட்சியிலும் சில பேர் வெளியே போகலாம். போனவங்க பல குற்றச்சாட்டுகளை வைக்கலாம். குற்றச்சாட்டுகளை வச்சவங்க திருப்பியும் திமுக ஆதரவு நிலைப்பாட்டே எடுக்கலாம். இது எல்லாம் நடக்கும் வர்ற தேர்தலுக்குள்ளாரே. ஏன் இது நடக்கும் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி வளர்ச்சி திமுகவிற்கு எதிராக அமையும். திமுக தன்னுடைய பலத்தை இழக்க விரும்பாது. அப்போ எதிரணி இருக்கவங்கள வீக் பண்ணணும். எதிராளியை பலவீனப்படுத்தினா வெற்றி பெற முடியும். இது அரசியல் சாணக்கியத்தனம். இந்த சாணக்கியத்தனத்தை தெளிவாக திமுக பண்ணுது. அதுக்கு இரையாயிடாதீங்க. அண்ணன் சீமானவர்கள் மேலே பல்வேறு அவதூறுகள் வருதுன்னா அது அவதூறாவே மட்டுமே எடுத்துக்கோங்க, அது உண்மை அல்ல. இப்போ தமிழக வெற்றி கழகத்தில் சேர்ந்திருக்கவங்களுடைய நிலைப்பாடு என்னவா இருக்குது? தமிழக வெற்றி கழகத்தில் சேர்ந்திருக்கக்கூடிய நிலைப்பாடு என்னவா இருக்குது? விஜய் அவர்கள் தங்களை எப்படியாவது ஒரு ஒரு அங்கீகாரப்படுத்தி ஒரு பொறுப்பு கொடுத்துருவாரு, ஒரு எம்எல்ஏ சீட் கொடுத்துருவாருன்னு தான் சேர்ந்திருக்காங்க. அவர் கொடுக்க மாட்டாருன்னு தெரிஞ்சோன்னு ஓடி வந்து என்ன செய்வாங்க, திமுக கூட இணைஞ்சிருவாங்க. இதுதான் நிலைமை. நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியே போன பல பேர் அரசியல் அனாதைகளாக தான் ஆக போகிறாங்கிறத ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் முடிவுகளே சொல்லிடும். நன்றி.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்க. ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.